ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to Om Shakthi Media. இன்றைக்கி நம்ம பிள்ளையாருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை செய்ய போகிறது இல்லைங்க. நம்ம இன்றைக்கி புட்டு இட்லி செஞ்சு பிள்ளையாருக்கு கொடுக்கலாம். வாங்க அந்த புட்டு இட்லி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு, 1/4 கப்பு சீனி, ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் போல் நெய் ஊற்றி நல்லா பெசரி விட்டுருவாங்க. எல்லாம் ஒன்று போல் கலந்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து தெளித்து, அதாவது நிறைய ஊற்றிடக்கூடாதுங்க, லேசாக தெளித்து பிணைஞ்சு பிணைஞ்சு பார்க்கணுங்க. உதிரி உதிரியாக தான் இருக்கணும் புட்டு மாவு. இப்போ நம்ம கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா பெசரி எடுத்துவாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு நல்லா பதமாக பிணைஞ்சு வச்சுக்கணுங்க. பாருங்கள், இப்படி பிடிச்சோம்னா கொழுக்கட்டை மாதிரி நல்லா பிடிக்க வரணுங்க. உதுத்து விட்டால் நல்லா உதிரியாக உதிர்ந்து போகணுங்க. இந்த மாதிரி இருந்தால் மாவு கரெக்டான பக்கத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிட்டோம். வாங்க இப்போ புட்டு செய்ய ஆரம்பிக்கலாம். மாவு எப்படியே இருக்கட்டுங்க. நம்ம இட்லி பானையில் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் கொதிச்சிருங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மாவை தட்டில் வச்சு இட்லி துணியை நல்லா நனைச்சிட்டு ஒவ்வொரு குழிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இட்லி ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி நம்ம கையால் எடுத்து எடுத்து இட்லி பானையில் இட்லி தட்டில் வைக்கணுங்க. பாருங்கள், ஒவ்வொரு தட்டிலையும் ஒவ்வொரு குழிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த குழிக்கு அளவாக மட்டும் மாவு ஃபில் பண்ணணுங்க. இந்த மாதிரி ஃபில் பண்ணால் தான் நம்மளுக்கு இட்லி மாதிரி கிடைக்கும் புட்டு. இதே போல் அடுத்த தட்டுலையும் அதே மாதிரி இட்லி துணியை நனைச்சி ஒவ்வொரு குழிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஃபில் பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் ரெண்டு தட்டுலையுமே மாவு ஃபில் பண்ணி வச்சுட்டேன். இட்லி பானையில் தண்ணி கொதிச்சுங்க. இட்லி பானையில் எடுத்து ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக விடுங்க. 10 நிமிஷத்துனாலே வெந்துருங்க. இருந்தாலும் நம்ம எதுக்கு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு திரும்ப வேணா 5 நிமிஷம் வச்சுக்கலாங்க. மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. 10 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாங்க, எப்படி இருக்குன்னு வந்துருக்குன்னு பார்ப்போம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா தொட்டு பார்த்தா நல்லா கெட்டியாக இருக்குங்க. இதுதான் வெந்துருச்சுங்கிறது அடையாளம். கையில் ஒட்டவே இல்லை, நல்லா மாவு வெந்திருக்குங்க. இப்போ தனியாக தட்டில் எடுத்து வச்சு நம்ம ஆற வச்சுக்கலாங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுக்கலாங்க. நான் ஏற்கனவே ஒரு மூடி தேங்காய் நான் திருவி வச்சிருக்கேன். அதை எடுத்து அது மேலே பூ மாதிரி வச்சு நம்ம விநாயகருக்கு படைச்சிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் பூ மேலே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் பண்ணி வச்சுக்கலாங்க. மேலே ஒரு கிரீடம் மாதிரி. இப்போது விநாயகருக்கு புது விதமாக நம்ம ஒரு நைவேத்தியம் பண்ணிட்டோங்க. எல்லா நாளும் நம்ம கொழுக்கட்டையே வைப்போம். இந்த தடவை நம்ம ஒரு வித்தியாசமாக இருக்கணும்னு சொல்லி அரிசி மாவில் புட்டு செஞ்சு விநாயகருக்கு படைக்கிறோங்க. எங்கள் வீட்டு பிள்ளையாருக்கு நாங்கள் செஞ்ச அரிசி மாவு புட்டு இட்லி. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.